kovai மாவட்டம் மேட்டுப்பாளையம் அரசு வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் தொழிற்சாலை சார்ந்த வேளாண் காடுகள் குறித்த ஏழாம் ஆண்டிற்கான இரண்டு நாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரி முதல்வர் பிகார் ரஞ்சன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் kovai, tiruppur, Erode, Madurai உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் பங்கேற்றனர். இந்த கருத்தரங்கில் kovai வேளாண் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கீதா லட்சுமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். வேளாண் காடுகளை அதிகரிப்பதுடன் அதற்கான இடர்பாடுகளை களைவது, வேளாண் காடுகளின் பொருட்களை சந்தைப்படுத்துதல், மதிப்புகளை கூட்டுதல் போன்றவை இந்த கருத்தரங்கில் பேசப்பட்டன. கேரளா, கர்நாடகா, மத்திய பிரதேசம், டெல்லி, ராஜஸ்தான், ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்து விவசாயிகள், தொழிற்சாலை சார்ந்த நிறுவனங்கள், பேராசிரியர்கள் என பலரும் பங்கேற்று தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இதனையடுத்து பேட்டியளித்த kovai வேளாண் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கீதா லட்சுமி,
புதிய ரகங்கள் வெளியிடுவோங்க. இப்பயும் நாங்கள் அதை வெளியிடுறதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கோம். இந்த இப்போ வந்து யூஸ்வலாக எப்படின்னா, இந்த ரகங்கள் வெளியிடுறதுக்கு முன்னால யூனிவர்சிட்டி லெவல்ல வெரைட்டி ரிலீஸ் கமிட்டின்னு ஒன்று இருக்கு. அது இப்போதான் முடிஞ்சிருக்கு. இனி அது ஸ்டேட் வெரைட்டி ரிலீஸ் கமிட்டியில் அப்ரூவ் ஆனோன்னு உங்களுக்கு அந்த தகவல்களை கொடுப்போம். ஆல்மோஸ்ட் வந்து ரைஸ்ல, அப்புறமேட்டு பயிர் வகை பயிர்கள்ல, ஆயில் சீட்ஸ்ல, எல்லாத்துலேயுமே ஹார்டிகல்ச்சர் கிராப்ஸ்ல எல்லாத்துலேயும் புதிய ரகங்கள் கிளைமேட் ரெசிலியன்ட் ரகங்களா வர்றதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. அதாங்க இப்போ நீங்க சொல்றது கரெக்டு தான். இப்போ நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் வெதர் இவெண்ட்ஸ் அடிக்கடி வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்பயே கண்டினியூஸா மூணு புயல் வந்துச்சு. இப்போ ஒரு புயல் வந்து லக்கிலி அந்த புயல் வந்து கடலுக்குள்ளாரையே பே ஆஃப் பெங்கால்குள்ளேயே போய் நம்மளுக்கு அசாம் ஹிட் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் தாய்லாந்துல போய் லேண்ட்ஃபால் ஆகும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து அடிக்கடி வந்துட்டு இருக்குது. அதுவும் இல்லாம நம்மளுக்கு வெப்பநிலை உயர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தாங்கி வளரக்கூடிய ரகங்களை நாங்க வந்து இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்கோங்க. இப்போ நாங்க கண்டுபிடிக்கிற எல்லா ரகங்களுமே வறட்சியும் சரி வெள்ளத்தையும் சரி தாங்கி வளரக்கூடிய ரகங்களா தான் நாங்க இப்ப கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். அதே சமயம் வந்து நீர் தேவையை குறைவா எடுத்துட்டு அதிக மகசூல் கொடுக்கக்கூடிய ரகங்களை தான் நாங்க இப்ப கண்டுபிடிச்சிட்டு இருக்கோங்க. ஸோ ரொம்ப வெரி வெகு விரைவில் உங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு வெரைட்டி ரிலீஸ் ப்ரோக்ராம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.